தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு விழுந்த முதல் தபால் வாக்கு அது யாருக்கு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். என்ன இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே வாக்குகள் செலுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். இது வந்து தபால் வாக்குங்க. ஒரு அரசு ஊழியர் வந்து அவருடைய தபால் வாக்கை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்தியிருக்காரு. அது யாருக்கு அப்படின்னா தருமபுரி தொகுதியில் இருக்க அபிநயா அவர்களுக்கு செலுத்தியிருக்காங்க. வாக்கு செலுத்தி முடித்ததும் அப்படி ஒரு திமிரும் பெருமிதமும் எனக்கு வந்ததுன்னு சொல்லி அவர் அவருடைய இணையத்தில் பதிவு செய்திருக்காரு. எக்ஸ் வலைதளத்தில் அவர் பதிவு செய்ததை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. அதே நேரத்தில் யாராவது வந்து தவற விட்டிருந்தால் உடனடியாக அந்த விஷயத்தை எல்லாத்தையும் பதிவு பண்ணுங்கிறதுக்காகத்தான் இதை சொல்வது. நாம் தமிழர் கட்சியுடைய முதல் வாக்குப்பதிவை வெளியிட்ட ஒரு நபராகத்தான் இவரை நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முதல் எடுத்த உடனே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியிருக்கேங்கிறத வெளிப்படையாக சொல்லி ஒருத்தர் பதிவு செய்தது கூடுதல் சந்தோஷமாக இருந்தது. தபால் வாக்கில் தொடங்கி இருக்கிற இந்த முதல் வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு பத்தொன்பதாம் தேதி நேரில் சென்று வாக்களிக்கக்கூடிய நம்ம அனைவரும் செய்யணும் அப்படிங்கிறத பதிவு செய்வதற்காகத்தான் இந்த காணொலி. நாட்கள் நெருங்கிவிட்டது, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம உழைக்கிற அந்த உழைப்பு அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை ஏற்கனவே நமக்கு இருக்குது. ஆனால் மக்கள்கிட்ட நம்ம சென்றடைகிறதுக்கு தான் கொஞ்சம் கேப் இருக்குது. அந்த இடைவெளியை நம்ம நிரப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயம் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நமக்கான ஒரு எம்பியை நம்ம தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பும்போது அவர்கள் நமக்காக பேசுவாங்க. நம்மளுடைய பிரச்சனைகள் அத்தனையும் தெரிந்த ஒரு நபரை அனுப்புனாதான் இது வேலைக்காகும். முழுக்க முழுக்க பணத்தையும் அது மட்டும் இல்லாமல் கட்சியுடைய பலத்தை வைத்துக்கொண்டு நான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா செய்து தருகிறேன்னு சொல்லி பொய் வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறவர்களுக்கு வாக்கு செலுத்துபவர்களிடம் தயவு செய்து கூறி அவர்களுக்கு வந்து மாற்றம் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்கன்னா அதற்கான ஆள் வந்துட்டாங்க, அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க. அது ஒளிவாங்கி சின்னத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சி எளிய பிள்ளைகள் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி உங்களுடைய வாக்குகள் உங்கள் பக்கத்தில் இருக்க அனைவரிடமும் பேசி அதை பத்தொன்பதாம் தேதி விழ வைக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். நாம் தமிழர் கட்சி நிச்சயம் இந்த முறை வெற்றியை பெறுகிறது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எல்லா பக்கங்களில் இருந்தும் நமக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ நிச்சயம் இது வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதி எதிரொலிக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன்.